சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. சிம்மம் அப்படின்னாவே மற்றவங்களுடைய கண் பார்வைக்கு அட ராஜா பகதூர் மாதிரி வாழறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே நாங்கள் பிச்சைக்காரங்களாக வாழ்கிறது எங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். நிம்மதி இல்லை, சரியாக சாப்பிடக்கூட வழி இல்லாமல், தூக்கத்துக்கு வழி இல்லாமல், எங்கே போகிறது, எங்கே வர்றது, என்ன பண்ணுறது, யார்கிட்ட போனால் இதுக்கு தீர்வு கிடைக்கும், இந்த கஷ்டம் இப்படியே இருக்குமா, இல்லை ஏதாவது மாற்றம் வருமா? இந்த ஒரு படத்தில் கரெக்டாக சொல்லணும்னா வடிவேல் சார் சொல்லுவார், பாருங்க கரெக்டாக பார்த்து சொல்லுப்பா, இங்கேயே இருக்கலாமா இல்லை துபாய்க்கே போயிடலாமா அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரி என்ன நினைக்கிறதுனா, இங்கே இருக்கலாமா இல்லை எங்கேயாச்சும் ஓடி போயிடலாமா இல்லை வாழ்க்கையே முடிச்சுக்கலாமா? எத்தனை நாளைக்கு தான் மற்றவங்களுக்கு தெரியாமல் நம்ம கஷ்டத்தை நம்மளால் மறைக்க முடியும்? எத்தனை நாளைக்கு தான் மற்றவங்க கிட்ட இப்படியே வெறப்பாகவே நிற்க முடியும்? அவனுங்க எப்படியும் நம்முடைய கஷ்ட காலத்தை தோண்டி துருவி தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை வந்து அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும்னு சுற்றிக்கிட்டு இருக்காங்க ஒரு கூட்டம். இப்படி இன்னொரு கூட்டம் சொந்தக்காரங்கிற பேரில் நம்ம எப்படா கீழே விழுவோம், எப்படா நம்ம கத்தி கதறி அழுவோம் அப்படின்னு குடும்பமே எப்போ சீரழியுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கானுங்க. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிட்டேன். ஆனால் என்னுடைய நிலை ரொம்பவே மோசமாக இருக்குது. இதுதாங்க சிம்மத்தோட குமுறலை. ரொம்ப புலம்பணும். என்னை விட பல மடங்கு சிம்மராசிக்காரர்கள் புலம்பிட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு சிலர் யோசிப்பீங்க, உனக்காவது என் நிலமை புரியுதே போ, நல்லா இருந்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. இப்படி வாழ்த்துனா சந்தோஷம், திட்டினாலையும் மன்னிச்சுக்கோங்க. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய நம்முடைய சிம்மத்திற்கு மாற்றமா ஏமாற்றமா, அதை அப்புறம் நான் சொல்கிறேன். இப்போ தலைப்பை பார்த்துருப்பீங்க, 50 ஆண்டுகளுக்கு பிறகு மறுபிறவி எடுக்க போகும் சிம்மம்னு. ஒரு உறவால் நீங்கள் செஞ்ச ஒரு தவறால் உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது அப்படின்னு சிம்ம ராசிக்காரங்களே எழுதி வச்சுக்கோங்க. இந்த மே 14ஆம் தேதிக்கு அப்புறமா இது உங்கள் வாழ்க்கையில் நடக்க தொடர்ந்துரும். சொல்லப்போனால் உங்கள் தலைவிதியே மாறும்னு வச்சுக்கலாம். அது சரி, ஆல்ரெடி ஒரு அந்த ஆளுக்கு இறுக்கி தான் விட்டுருக்காரு. இதில் வந்து யாரை சொல்கிறது தெரியுதா? கடவுளை தாங்க சொல்கிறேன். இதில் வந்து தலைவிதி மாறுன்னு வேற சொல்கிறியேம்மா, என்ன தான் மாறப்போகுது? அவ்வளோதானா வாழ்க்கை, முடிஞ்சுதா, எட்ஜில் நிற்கிறோம், அவ்வளோதான் முடிச்சுக்க போகிறோம் அப்படியான்னு கேட்டிங்கன்னா மன்னிச்சுக்கோங்க. அந்த வார்த்தைகளை இனிமேல் நீங்கள் மறந்துடுங்க. யார் உங்களை கைவிட்டாலும் நவ கிரகங்களில் 8 பேரும் உங்களை 8 திக்கில் இருந்து அடி உதை கொடுத்தாலும் குரு இருக்காருங்க உங்களை காப்பாற்ற. யார் இருக்கா? அந்த ஒரு உறவுன்னு சொன்னது குருவை தாங்க. குரு உங்களை பாதுகாத்து நிற்கிறாரு. அதாவது அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க.
சனீஸ்வர பகவான் அவர் எப்படா கேப் கிடைக்கும் பூரலான்னு உக்காந்துட்டு இருக்காரு. அதெல்லாம் முடியாது, நாங்கள் அதுக்கு முன்னாடி முந்தி போகிறோங்கிற மாதிரி ராகுவும் கேதுவும் ஆளுக்கு ஒரு பக்கம் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ மனுஷங்கள்லையா நீங்களும் இன்னும் எத்தனை பேர் தான் கிளம்பி வர்றீங்கிற மாதிரி தான் சிம்மத்தோட ஜாதகமே தத்தளிக்குதுங்க. இந்த சமயத்தில் தான் ஹீரோ மாதிரி நம்மால் என்ட்ரி கொடுக்குறாரு. யார்? மே 14ஆம் தேதி குரு பகவான் வர்றாரு. என்ன பலன் சொல்கிறாரு? யாருக்கும் நான் வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டேன். சிம்மம் ஆல்ரெடி பல அல்லல்கள் பட்டு நிறைய வாழ்க்கை அதோ இதோன்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. வேணாம் தம்பிகளா, பாம்பாவது ஒன்றாவது தலையை திருவி போட்டுருவேன். இதோட உங்களுக்கு ஹெட் யாரு? சனீஸ்வர பகவான். ஏப்பா கொஞ்சம் மெதுவாக தான் ஆரம்பியே, உனக்கு தான் 2.5 வருஷம் டைம் இருக்குல்ல, இப்போ ஏப்பா அந்த பையனை பிடிச்சி வாட்டி எடுத்துட்டு இருக்க, இந்த பிள்ளைய பிடிச்சி இப்படி வாட்டணுமா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணி பேசினா எப்படியோ அதே மாதிரி தான் குரு பகவான் உங்களுக்கு 8 திக்குல இருந்து பாதுகாப்பு கொடுக்க போகிறாரு. அது எப்படி என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய 11ஆம் இடத்துல அமரக்கூடிய குருவினால் இதுவரைக்கும் எல்லாமே இருந்துச்சு, இருந்தும் இல்லாமையும் இருந்துச்சு, ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் இல்லைங்கிற ஒரு நிலையில் அவஸ்தைப்பட்டுட்டு இத்தனை நாளுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களெல்லாம் அப்படி கிடையாதுங்க. இத்தனை நாளாக உங்களுக்கு இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிய போகுதுங்க. இனி நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாது. குரு உங்களுக்கு முழுமையாக பாதுகாப்பு கொடுக்கறக்காக வந்துட்டாரு. அதனால நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை. இந்த மாதிரி இருக்குது ஆனால் இல்லைங்கிற ஒரு நிலையில் அவஸ்தைப்பட்டுட்டு வந்த நிலை இப்போ மாறப்போகுதுங்க. அதாவது சிம்மம் என்ன பண்ணுவீங்க? எடுத்த காரியத்தை உண்ணாமல் உறங்காமல் முடிக்கிற வலிமை கொண்டவங்க, தன்மானத்தோடு வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதனால என் தலையை கூட வெட்டி வச்சுக்கிறேன், ஆனால் கொடுத்த வாக்குலேருந்து நான் என்றைக்குமே மீற மாட்டேன்னு சொல்லிட்டு வாழக்கூடியவங்க. ஒரு குறள் இதோட சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவங்க, தலைமை பண்பு மிக்கவங்க, தன்னை நம்பினவங்களை கை தூக்கி விடக்கூடியவங்க, எதிரிகளுக்கு கூட வாழ்நாள் முழுவதும் உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதே போல் யாராவது ஒருத்தர் இவரை ஒத்துக்கிட்டா அவங்கள வாழ்நாள் முழுக்க திருப்பி கூட பார்க்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம். இது மட்டும் இல்லைங்க, சாதனையாளர்களை வலம் வரணும், சாதனையாளர்களாக வலம் வரணும், அந்த வரிசையில் முதல் இடம் பிடிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இதுக்காக துடிக்கும் நெஞ்சம் கொண்டவங்க சிம்ம ராசி. நல்லா இருக்குது கேட்குறதுக்கு, இவ்வளவு உயர்வான தகுதி தராதரம்லாம் வச்சுக்கிட்டு ஏன்பா சிம்மம் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எங்கே எங்களுக்காக பயன்படுத்துறது தானே, சுற்றி முற்றி எல்லாருக்கும் எல்லாமே செஞ்சுட்டு திரும்பி பார்த்தா எங்களுக்குன்னு ஒன்றுமே மிஞ்சலையே, அதனால தான் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். சரி, அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், குரு ஏதோ நல்லது பண்ணுவார்னு சொன்னியேம்மா, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்கிறியா?
சொல்லிட்டா போச்சுங்க. முதல்ல அந்த குரு யாருங்க? ஆதி பரம்பொருளாகிய இறைவன் தன்னோட சக்தியை பிரம்மா விஷ்ணு ருத்ரன்னு 3 அம்சங்களாக படைச்சு பிரம்மதேவர் படைப்பு தொழிலுக்கு தனக்கு உதவிகரமாக இருக்க சப்த ரிஷிகளை உருவாக்கினார். அந்த 7 ரிஷிகள் மூலம் மனித இனமும் தோன்றுச்சுங்க, அசுர இனமும் தோணுச்சு. அந்த 7 ரிஷிகளில் ஒரு முனிவரோட மகம் தான் இந்த பிரகஸ்திபதினு சொல்லக்கூடிய வியாழ பகவான். அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி முழு சுபகிரகம்னு பேர் எடுத்தவர். அதாவது ஒட்டுமொத்த பெருமைக்கும் ஒரே கிரகம் இவர் தாங்க. பிரகஸ்திபதினு சொல்லக்கூடியவர் குரு வந்து தேவர்களுக்கு எல்லாமே தலைவர். இவர் வந்து நம்மளோட வாழ்க்கையில 2 விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு. தனம்னு சொல்லக்கூடிய பணத்துக்கு, புத்திர சம்பத்துன்னு சொல்லக்கூடிய செல்வத்துக்கும். இவர் தான் சர்வ வல்லமை பெற்ற கிரகம். இவரை பொறுத்த வரைக்கும் இன்னும் பல்வேறு விதமான ஆதிக்கங்களை கொண்டவர். ஞானம் கூர்ந்த மதிநுட்பம், மந்திரி யோகம், நிதித்துறை, நீதித்துறை, வங்கி, கல்வி, வேத உபதேசம் போன்ற எல்லாத்துக்குமே குரு வந்து ஆதிக்கத்திற்கு உட்பட்டவருங்க. இவரோட அருள் மட்டும் இருந்துச்சுன்னா எல்லா துறையிலையும் சாதிக்கலாம். குறிப்பாக எல்லோரோட வாழ்க்கையிலையும் திருமணம் எந்த அளவுக்கு முக்கியமானதுங்க இல்லையா? அதுக்கு உரியவரே இவர் தான். குருவோட பார்வை மட்டும் உங்களுக்கு நல்ல வகையில் இருந்துச்சு அப்படின்னா திருமணம்ங்கிறது உடனடியாக நடக்கும். அந்த மாதிரி திருமணம் தடைப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னா குரு வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னு தாங்க அர்த்தம். எத்தனை நாள் நீங்கள் உங்களை ஒதுக்கி வச்சு உங்களை வேண்டான்னு அவமானப்படுத்தின உறவுகள் எல்லாமே இப்போ உங்களை தேடி வர போகிறாங்க. நம்மளாக போய் பேசினாலும் கூட நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு ஒதுக்குற மாதிரி யாருன்னு தெரியாதவங்க மாதிரி மரியாதை கொடுத்துருப்பாங்க. எவ்வளவு நெருங்கிய சொந்தமாக இருந்தாலும் நம்மளை தூக்கி எறிஞ்சிருப்பாங்க. ஆனால் இனி அது மாறுதுங்க. அவங்க வழியை வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. ஆனால் நீங்கள் அவங்கள ஒதுக்க மாட்டீங்க. ஆனால் பழைய மாதிரி இருக்காது. அதே போல் வெளியிடங்களில் முதல் மரியாதை கிடைக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடன்பிறப்புகள், சகோதரர்கள், சகோதரிகளோ அவங்க வகையில் உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். அதே போல் குறிப்பாக மூத்த சகோதரர் வகையில் ஆதாயம் இருக்குங்க. அடுத்தது அரசு காரியங்கள் எல்லாமே சீக்கிரமாக முடியும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் வந்து பல மடங்கு அதிகமாக போகுதுங்க. இப்போ குருவுடைய பார்வைக்கான பலன்களை பார்க்கலாம். உங்களோட 3ஆம் வீட்டை குரு பார்க்குறாரு. இளைய சகோதரர் வகையில் உங்களுக்கு இருந்து வந்த அந்த கசப்பு உணர்வு நீங்குது. சமூகத்தில் அந்தஸ்து உயருது. முன்னேற்றம் பலரையுமே வேகைக்கும். டே இவன்லாம் மேலே வரமாட்டான்னு நினச்சி இப்போ பார்த்தா என்னம்மா இப்படி வளர்ச்சி அடைஞ்சு நிற்கிறான் அப்படின்னு யோசிப்பாங்க. அதே போல் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகுது. உங்கள் ராசியில் 5ஆம் வீட்டையும் இவர் பார்க்குறாரு. குழந்தை பாக்கியம் இல்லாத சிம்மராசி தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு திருமணம் சிறப்பாக முடியுங்க. ரொம்ப நாளாக தடைப்பட்டுட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே முடியும். ரொம்ப நாளாக திருமண வரனே அமையலை, சிறப்பான வரன் அமையுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள் இப்போ கேட்டு வாங்குவீங்க. உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டையும் குரு பார்க்குறாரு. இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த சோர்வுகள் விளங்கி மனசில் புது தெம்பு பிறக்கும்.
எதிர்பார்த்த வகையில் கையில் பணம் வருங்க. முடிஞ்ச வரைக்கும் சேமிக்க பாருங்கள். சொந்த பந்தங்களோட வருகையினால் வீடே களை கட்டும். அதே போல் குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க குடும்பத்தோடு போயிட்டு. அடுத்தது குரு பகவான் நட்சத்திர சஞ்சாரம். உங்களோட சுகாதிபதியுமான பாக்கியாதிபதியுமான செவ்வாயோட நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த நாட்களில் குரு பகவான் போகிறதுனால எல்லா வகையிலையுமே வெற்றி இருக்குது. தள்ளி போன விஷயங்கள், புதுமனை புகுதல், திருமணம் நல்லபடியாக முடியும். அதே போல் ராகுவோட நட்சத்திரத்துலேயும் குருவோட பார்வை விழுறதுனால, அவர் பயணிக்கிறதுனால கணவன் மனைவி உறவுக்கிடையே விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே போல் வியாபாரத்தில் பங்குதாரர்களை கவனமாக இருக்கணும். உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதியும் அஷ்டமாபதியுமான குரு பகவான் அவரோட நட்சத்திரத்திலேயே சஞ்சாரம் செய்கிறதுனால, பயணம் பண்ணுறதுனால உங்களுடைய பிள்ளைகளுக்கும் வேலை கிடைக்கும். உயர்கல்வி, உத்தியோகம் இது பொறுத்து வெளிநாட்டுக்கு போவீங்க. பூர்வீக சொத்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் நீடித்த செல்வமும் நிலைத்த புகழும் பெற்று வாழ்க வளமுடன்.